Hello government officers, இந்த வீடியோவில் த்ரீ மினிட்ஸ் வீடியோ தான், ஜஸ்ட்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ வறுமை ஒழிப்பு திட்டங்கள் அப்படின்னு காலவரிசைப்படுத்துங்கன்னு ப்ரீவி இந்த குரூப் ஃபோர் கொஸ்டின்ஸில் வந்து கேட்டிருந்தாங்க. இது ஆக்சுவலாக நம்ம லெவன்த் புக்கில் இருக்கக்கூடிய ஒரு டேட்டா தான். தேசிய ஊரக வாழ்வாதாரம், ராஜீவ் ஆவாஸ் யோஜனா, பாரத் நிர்மான் யோஜனா, தேசிய உணவு பாதுகாப்பு திட்டம். இதோட இயர்ஸ் அடிப்படையில் வந்து இதை வந்து காலவரிசைப்படுத்த சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இது புக்கில் எங்கே இருக்குன்னு பார்த்துடலாமா? இதுதான் புக் டேட்டா. ஸோ லெவன்த்தில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு தேசிய ஊரக ந ஊரக நலத்திட்டம் இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தேசிய ஊரக நலத்திட்டம் இரண்டாயிரத்தி அஞ்சு, தேசிய ஊரக வாழ்வாதார திட்டம் இரண்டாயிரத்தி பதினொன்று, உணவு பாதுகாப்பு திட்டம் இரண்டாயிரத்தி பதிமூணு. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, ஸோ உணவு உணவு பாதுகாப்பு அப்படின்றது உணவு வந்து நம்ம ஒரு நாளைக்கு மூணு டைம் எடுத்துப்போம் இல்லையா? ஸோ ரெண்டாயிரத்தி பதிமூணு உணவு பாதுகாப்புன்னு வந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு. நெக்ஸ்ட்டு ஊரக வாழ்வாதார திட்டம் அப்படின்னு வந்துச்சுன்னா ஊரக வாழ்வாதாரம். ஸோ நம்மளுடைய வாழ்வாதாரம் வந்து ஊரக வாழ்வாதாரம் இங்கே ஒரு நாள் ஒரு நாள் நம்மளோட ஊரக வாழ்வாதாரம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கணுன்னா, ஸோ ஊரக வாழ்வாதாரம் இதுக்கும் ஒரு நாள் இதுக்கும் ஒரு நாள். ஸோ ஒன் ஒன் இரண்டாயிரத்தி பதினொன்று. இப்படி தான் நான் ஷார்ட்கட் ஞாபகம் வச்சு படிச்சிட்ருக்கேன். ஸோ இந்த டிப்ஸு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்களும் யூஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து தேசிய ஊரக நலத்திட்டம், இதுவும் நம்ம மகாத்மா காந்தி சொன்ன ஆவாஸ் யோஜனா, அதுவும் வந்து டூ தௌசண்ட் ஃபைவ் தான். மகாத்மா காந்தி சொல்லியிருப்பாங்க இல்லையா, அதுவும் டூ தௌசண்ட் ஃபைவ். தேசிய ஊரக நலத்திட்டம் அவர் வந்து கிராம வளர்ச்சியை பற்றி தான் சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுவும் ஊரகம் அப்படின்னு வந்திருக்கிறனால ரெண்டாயிரத்தி அஞ்சு. ஊரக வாழ்வாதாரம் அப்படின்னா ஒரு நாளைக்கு நம்மளுடைய வாழ்வாதாரத்தை ஒவ்வொரு டைமும் இம்ப்ரூவ் பண்ணணும். So one one two thousand eleven. உணவு பாதுகாப்பு ஒன் டே நம்ம த்ரீ டைம்ஸ் சாப்பிட்றோம். ஸோ ஒன் த்ரீ. இது வந்து காந்தியோடைய ஊரகம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ காந்தி அப்படின்னாலே ரெண்டாயிரத்தி அஞ்சு தான் டிஃபால்ட்டு, அதோட ஈக்குவலாக இது ரெண்டாயிரத்தி அஞ்சு. அப்புறம் இதோட எக்ஸ்ட்ரா என்ன வரும்னா பாரத் நிர்மான் யோஜனா. பாரத் நிர்மான் யோஜனாவும் வந்து காந்தியோடைய பிளானு, அப்புறம் தேசிய ஊரக நலத்திட்டம், இந்த மூணுமே வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு. அப்புறம் ஜவஹர்லால் நேரு, நேருடைய தேசிய நகர்ப்புற மறுசீரமைப்பு திட்டம் ஜேஎன்என் யூஆர்எம், இது ஞாபகம் வச்சுக்கோங்க. நேரு, அப்புறம் காந்தி, அப்புறம் வந்து தேசிய ஊரக நலத்திட்டம், நெக்ஸ்ட்டு வந்து பாரத் நிர்மான் யோஜனா. நேரு, பாரத், காந்தி, ஊரகம், இந்த நாலும் வந்துச்சுன்னா இயர் வந்து டூ தௌசண்ட் ஃபைவ் தான். இந்திரா ஆவாஸ் யோஜனா வந்துச்சுன்னா மட்டும் எண்பத்தி அஞ்சு எண்பத்தி ஆறு. ராஜீவ் வந்து எக்ஸ்ட்ரா ஃபோர் இயர்ஸ் ரெண்டாயிரத்தி ஒன்பது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்துக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.